கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயுத பூஜை என்ற ஒன்றை மக்கள் அலுவலகத்திலும் வீடுகளிலும் கொண்டாடுவார்கள். ஒரு பெரிய அலுவலகத்திலே அந்த ஆயுத பூஜையிலே கலந்து கொள்ளுமாறு கேட்கப்பட்ட போது ஒரு கிறிஸ்தவர் நான் அதிலே கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அவர் வீட்டுக்கு கிளம்பினார். அவருடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஊரோடு ஒத்து வாழ வேண்டும், ஒரு வருடம் முழுவதும் நாம் பயன்படுத்துகிற ஆயுதங்களை கனப்படுத்தி அதற்கு ஒரு நாள் பூஜை செய்தால் என்ன தவறு, நீ மட்டும் தனியாக பிரிந்து கொண்டு செல்கிறாய் என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர், நான் ஒன்று சொல்லட்டுமா, மதிப்பு மரியாதையும் உயிரோடு இருப்பவர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும், அவைகளால் தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். சர்வலோகத்தையும் படைத்தவர் நம்மையும் ஜீவராசிகளையும் படைத்தவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். மற்ற அநேகத்தை நாம் மதிக்க வேண்டும். உயிருள்ளவற்றை அவற்றின் தன்மைகளுக்கேற்ப கர்த்தர் மதிக்கும்படி நமக்கு இயல்பாகவே கற்றுக் கொடுத்திருக்கிறார். உயிரற்றவைகளை நமக்கு கீழான கருவிகளாகத்தான் கருத வேண்டும். இந்த உலகத்தை தோற்றுவிக்கப்பட்ட எந்த கருவிகளும் உயிரற்றவைதான், அவை மனிதனுக்கு கீழானவைதான். மனிதனை விட அவை உயர்ந்தவை அல்ல. அவற்றை படைத்ததே மனுஷன் தானே. நான் ஆயுதங்களை வணங்க மாட்டேன். அவைகள் உடைக்கலாம், மாற்றலாம், இன்னும் சிறந்ததாக வடிவமைக்கலாம். ஆனால் அவை ஒருபோதும் மனுஷனுக்கு மேலாக உயர்த்தப்படக்கூடாது என்று சொன்னார். இந்த கிறிஸ்தவர்களுக்கே வேறு வேறு சிந்தனைகள் தான் பிறக்கிறதே தவிர கூட்டத்தோடு கூட்டமாய் போகிற வழக்கம் கிடையாது என்று சொல்லி அவர்கள் கிண்டல் அடித்து அனுப்பிவிட்டார்கள். ஆம், நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம், தேவன் யாரென்றும் அவருடைய வல்லமை இன்னதென்றும் உணர்ந்திருக்கிற ஒரு கூட்டம். அவர் அழிந்து போகிற எதற்கும் ஒப்பானவர் அல்ல. சுபாவத்திலே யோசித்து பார்த்து நம்மை விட பெரிதானவைகள் எவை, நம்முடைய கட்டுப்பாட்டில் உள்ளவை எவை, எல்லாவற்றையும் இயக்குகிற தேவன் யார், இதையெல்லாம் உணர்ந்து தொழுது கொள்ள வேண்டும். நம்மை விட மூத்தவர்களை மதிக்கிறோம், ஆனால் வணங்கக்கூடாது. மதிப்பளிப்பது என்பது வேறு, வணங்குவது என்பது வேறு. உயிரற்றவை எப்பொழுதும் உயிரற்றவைதான். அவற்றுக்கு ஒருபோதும் யாரும் உயிர் கொடுக்க முடியாது. ஆயுதங்கள் மனிதனுக்கு கீழானவைகளாக இருப்பதனால் அவற்றை வணங்கக்கூடாது. இதிலே கிறிஸ்தவர்கள் வித்தியாசமானவர்களாகத்தான் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் கண்களினால் காணாத தேவனை அவர்கள் விசுவாசித்து அவராலே நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். அவருடைய வார்த்தைகள் என்னவென்று பிரித்தறிந்து பார்த்து அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேடுகிறவர்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள்.
ஆம், கிறிஸ்தவர்கள் வித்தியாசமானவர்கள். அவர்கள் ரட்சிப்பை தேடுகிறவர்கள். நமக்காக தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார். நாம் மனம் திரும்பி அவரை பற்றி கொள்ளும் போது நிச்சயத்துக்குரியவர்களாய் மாறுகிறோம். இந்த நம்பிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டவர்கள் வேறு எதையும் கடவுளுக்கு சமமாகவோ கடவுளின் மரியாதைக்குரியதாகவோ கருதக்கூடாது என்பதிலே உறுதியானவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழ்வோமாக. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.